இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவரின் உடலை வாங்க மறுத்து தங்கச்சி மடத்தில் நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், மீனவர்களின் தொடர் போராட்டம் மற்றும் அவர்களது கோரிக்கைகள் குறித்து சொல்லுங்க வினோத்.
வணக்கம் ஷர்மிளா. அதாவது இலங்கை கடற்படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவர் பிரிட்ஜோவின் உடலை வாங்க மறுத்து நான்காவது நாளாக தொடர்ந்து தங்கச்சி மடத்தில் அனைத்து தரப்பு மக்களும், அதாவது மீனவர்கள், மாணவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்புகளை சேர்ந்தவர்கள், அனைத்து தரப்பு மக்களும் வந்து இன்று இன்று நான்காவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களது கோரிக்கையாக தாங்கள் க கடலில் மீன்பிடிக்க செல்லும் பொழுது தங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அதற்காக மத்திய அரசு ஒரு உறுதியான ஒரு உறுதிமொழியை வந்து தங்களுக்கு அளிக்க வேண்டும் என கோரி தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவி தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் திரு முத்தரசன் இங்கே வந்து அந்த பிரிட்ஜோவின் தாயாருக்கு வந்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இந்திய கடற்ப அதாவது இலங்கை கடற்படை தளபதி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுத்தார். மேலும் மத்திய மாநில அரசுகள் இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு அந்த அதாவது இந்திய மீனவர் பிரிட்ஜோவை சுட்ட அந்த இலங்கை வீரரை வந்து கைது செய்து இந்தியா அழைத்து வர வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார். தற்பொழுது இந்த தங்கச்சி மடம் போராட்டத்தில் வந்து பிரிட்ஜோவின் குடும்பத்தினர், அதாவது அவரது தாயார், அவரது தந்தை, சகோதரர்கள் உட்பட அனைவருமே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வருகின்றனர். தற்பொழுது நம்மிடம் பிரிட்ஜோவின் உடன் பிறந்த சகோதரர் உள்ளார். அவரிடம் நாம் வந்து அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்து கேட்கலாம். ஷர்மிளா. சார் வணக்கம். அதாவது உங்களுக்கு ஏற்பட்டது ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. நீங்கள் இங்கே அரசாங்கத்துக்கும் மற்றவங்களுக்கும் இந்த போராட்டத்தை குறித்து நீங்கள் என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்க?
நாங்கள் இது ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுலேயே நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் வந்து ஒரு மூணு கோரிக்கை வச்சுருக்கோம். என் தம்பியை சுட்டவனை வந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தணும், அவங்கள ஜெயிலில் போடணும். அந்த ஒரு கோரிக்கை நான் ஃபஸ்ட்டு, அதான் மெயின் கோரிக்கையே ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து எங்களுக்கு வந்து மீ எங்கள் எங்களோட வாழ்வாதாரமே வந்து ஃபிஷ்ஷிங் ஃபிஷ்ஷிங் தான். அந்த ஃபிஷ்ஷிங் வந்து எங்களுக்கு அந்த கச்சத்தீவை தரக்கூட வேணாம். ஆனால் அந்த இடத்துல வந்து நாங்கள் மீன் பிடிக்க கொஞ்சம் எங்களுக்கு அந்த ஒரு வழிவகுத்து தரணும். இந்த இதுவும் இது எல்லாத்தையும் வந்து அந்த பாராளுமன்றத்தில் க கண்டிப்பாக பேசணும். இது இந்த மூணு இதை தான் நாங்கள் இன்னமும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த இது நம்ம நடக்காத வரை நாங்கள் வந்து போகவே மாட்டோம். இந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டோம். இங்கேயே தான் இருப்போம். இங்கேயே தான் இது முடிகிற வரை இங்கேயே தான் இருப்போம். இது போராட்டம் வந்து கண்டினியூவாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த இதில் அவங்க வந்து கைது செய்கிற வரை நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டோம்.
அதாவது திரு உங்களோட குடும்ப சூழ்நிலை குறித்தும் அந்த பிரிட்ஜோவோட உங்கள் உங்களுக்கு இருக்க நினைவுகள் குறித்தும் சொல்லுங்கள்.
என் தம்பி தான் இப்போ கூட வந்து என்னை வந்து என்னை படிக்க வச்சு அவன் வந்து ஃபிஷிங் போய் என்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான் இன்னமும். ஆனால் வந்து அவன் இல்லைன்னு சொன்னோடனே என்னால் தாங்க கூட முடியல. எனக்கு பன்னெண்டு மணிக்கு அங்கே பன்னெண்டு ஒரு மணிக்கு எனக்கு நியூஸ் வந்துச்சு. அந்த அங்கேருந்து நான் வந்தேன், என் தம்பி இறந்துருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து இப்படி சுட்டிருக்காங்க. அதனால அதோடய நான் வந்து மான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா டைமும் நான் சொல்லியிருக்கேன். இன்னமும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்காங்க. இது ஒரு ஒரு முடிவு தீர்வு வர்ற வரை யாருமே இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டோம். கடைசி வரை இங்கேயே தான் இருப்போம். இந்த தீர்வு வந்தால் தான் இது அது வரை நாங்கள் எல்லா மக்கள் மீனவர்கள் இப்போ வந்து என் தம்பி இறந்துட்டான். என் தம்பி இதே மாதிரி இன்னும் நடக்கலாம். இன்னமும் வந்து என் மீனவர்கள்லாம் என் அண்ணன் தம்பி மாதிரி தான் எல்லாருமே, எல்லாம் அப்பா அண்ணன் எல்லோரும் எங்கள் எல்லாருமே வந்து மீனவர்கள் தான். இப்போ வந்து என் தம்பிக்கு நடந்த மாதிரி இன்னமும் நடக்கலாம், மறுபடியும் நடக்கலாம். ஏற்கனவே இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ என் தம்பிக்கு ஒரு என் தம்பியோட இதான் கடைசியாக ஒரு முடிவாக இருக்கணும். இதுக்கு மேலே நடக்கக்கூடாது. அதுக்கு தான் நாங்கள் இன்னமும் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கோம். என் தம்பியால் ஒரு முடி பிறக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் தேவையே இல்லை எங்களுக்கு.
அதாவது ஷர்மிளா, அந்த தற்போது நீங்கள் கேட்டிருக்கலாம், இந்த பிரிட்ஜோவின் குடும்பத்தினரும் வந்து தங்கள் இல்லத்தில் நடந்த இந்த மரணமே ஒரு கடைசியான மரணமாக இருக்க வேண்டும். தாங்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் பொழுது தங்களுக்கு உரிய பாதுகாப்பை வந்து வழங்குவதற்காக இந்த அரசுகள் முன்வர வேண்டும், அதற்கான உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும் என்பது அவர்கள் கோரிக்கையாக இருக்கின்றது. அதை முன்னிறுத்தி அவர் பிரிட்ஜோவின் உடலை வாங்க மறுத்து தற்பொழுது இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. ஷர்மிளா,
வினோத், போராட்டத்துக்கு எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இதுவரை நேரில் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க? இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துறதுக்காக மீனவர்கள் என்ன திட்டமிட்டிருக்காங்க?
அதாவது கடந்த இந்த போராட்டம் ஆரம்பித்து கடந்த நான்கு நாட்களாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இந்த போராட்ட களத்திற்கு, அதாவது தங்கச்சி மடத்தில் நடந்து வரும் இந்த போராட்ட களத்திற்கு நேரில் வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வந்துள்ளனர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திருநாவுக்கரசர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், அதே போல மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ, இன்று வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் முத்தரசன், தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் உட்பட பல்வேறு தலைவர்கள் வந்து தங்களது ஆதரவை வந்து இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கும் மக்களுக்கு தெரிவித்து சென்றுள்ளனர். அதே போல இன்று மதியம் வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைவர் திரு சீமான் அவர்கள் வந்து வரவுள்ளார். மேலும் பல்வேறு அமைப்பினர்கள், மாணவ அமைப்பினர்கள், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால், சென்னை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மீனவ சங்க பிரதிநிதிகள், மீனவர்கள், அனைத்து தரப்பினருமே வந்து தற்பொழுது இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். ஷர்மிளா.